நோவின் பழையில கட்டினவன் எவனா யாருனா வானா மச்சான் இரு, டே தாத்தா சொல்கிறாரு உள்ளே போயிடலான்டா. அடே இருறா, நாங்களாம் இருக்கோம், என்னை விட்டு நீ போயிடலான்னு இருக்கியா, என்ன போவாத இருறா. அதுதான் சொல்கிறது இல்லையா? கிரியைகள் ஜாக்கிரதையா இருங்க. கிரியைகள் இருந்தால் பிரயாசம் சூப்பரா உங்களை கர்த்தர் அலங்கரிப்பார். கையின் பிரயாசம். சில பேர்லாம் சொல்லாங்க, பிள்ளை இந்த நாட்டில் இருக்குது, பொண்ணு அந்த நாட்டில் இருக்குது, என்ன பென்ஷனே பல லட்சம் வரும், சாப்பிட்றது என்னமோ ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே தான் குடும்பம் நடத்துவாங்க, லட்சக்கணக்கில் பணம் வந்து கொண்டு இருக்கிறது. அவங்க சொல்லுவாங்க, சாட்சி சொல்லுவாங்க, ஆண்டவரே எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டோம். இந்த வீட்டை பார்த்தாலே தெரியும் எப்படி கட்டியிருப்பாங்க, ஒரு ஒரு ரூமாக கட்டியிருப்பாங்க. சிறுக கட்டி பெருக வாழ், தப்பாக சொல்ல. இந்த மாதிரியெல்லாம் சாட்சி எடுக்கிறதுக்குன்னா கர்த்தரோடு நீங்கள் you need to take a stand. கர்த்தரோடு நிற்கணும் நீங்கள். எங்கள் வீட்டில் 2 மரணம் நடந்துச்சு. ஒன்று எங்கள் பாட்டி, இன்னொன்று எங்கள் அப்பா. அப்போ அந்த 2 சாவுலையும் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். பாதிக்கப்பட்டேன்னா என்ன, முத முதல்ல நான் தான் ரட்சிக்கப்பட்டேன். அதனால் உறவினர்கள்லாம் அந்த மற்ற காரியத்துக்கெல்லாம் வரலாம், சாவுக்கு வரணும் இல்லையா? சாவுக்கு வந்து துக்கமாக அழுவுறதை விட்டுட்டு எல்லாம் என்னை திட்டுறதே ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எடுத்துக்கிட்டாங்க. இவருக்கு ரொம்ப தெரியும், 16 வயசில் சிலுவையை பார்த்தாராம், 18 வயசில் ஞானஸ்தானம் எடுத்தாராம், குளத்தை விட்டே போயிட்டான், குடும்பத்தை விட்டே போயிட்டான், என்னென்னமோ கணக்கெல்லாம் உடஞ்சி போச்சு. என்னோட பையன் பாடி பாருங்கடா, நான் நினச்சிக்கிட்டு சொல்ல முடியும், பாடி பார்த்துட்டு போகணுன்னு பார்த்தா என்ன பாடி ஆக்கிடுற மாதிரி ஆகிட்டானுங்க. 2 சாவுலையும் நான் ரொம்ப பட்டேன். மேலே தான் கை வைக்கலே தவிர அவ்வளோ பேச்சுகள், அவ்வளோ இது, ஐயோ இது பெரிய ஒரு பாடாவே தெரிஞ்சது. அப்புறம் இந்த கிறிஸ்துவ ஊழியத்துக்குள்ளே வந்த பிறகு கிறிஸ்துவ குடும்பங்களை போய் பார்க்குறப்போ கொஞ்சம் ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, இவ்வளோ அன்பாக இருக்கிறாங்களே. அப்புறம் வேதத்தை படிக்கிறப்போ வேதம் சொல்கிறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கிறப்ப பார்த்தா, டே எங்கள் வீடே எவ்வளோ பரவாயில்ல ஐயா, என் தேவனே தேவனே என்னை நினைத்தருளி நீர். வந்தான் திட்டினான் போயிட்டான், அவ்வளோதான், அப்புறம் வர்றதே இல்லை. இதெல்லாம் வந்து அப்படி கிடையாது. I hope you can understand. முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் கதை. ஒரு நாள் மழை பெஞ்ச மாதிரி அடிச்சு தள்ளிட்டு போயிட்டாங்க. சரி, அது ஒரு பெரிய சிறுமையெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நிலைமைக்கு, இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தா அது ஒன்றுமே கிடையாது. அன்றைக்கி அது கொஞ்சம் அசிங்கமாக இருந்தது, எல்லா இதுக்கும் திட்டுறாங்களேன்னு. திட்டுறது எதுக்கு? இயேசுவுக்காக வாங்கின்றது. அதை பெருசாக நான் சொல்லக்கூடிய அளவுக்குலாம் இல்லை. அது இன்றைக்கி இருக்கிற போராட்டத்தை பார்த்தா அது ஒன்றுமே கிடையாது. திட்டினா போயிட்டான், என்னை கரைப்படுத்தலை. ஆனால் எதிரியை கூட நம்ம ஹேண்டில் பண்ணலாம், துரோகியை ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம். அந்த மாதிரி ஆயிடுச்சு சபை. உங்களுடைய கிறிஸ்துவ ஜீவியத்துக்கு, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு யார் துரோகிகள் என்று பாருங்கள். எதிரி யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். துரோகி யாரு? நம்மளை சிலுவை சுமக்க விடாத தடை செய்கிறவங்க தான். கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்து நிற்க விடாம தடை செய்கிறவங்க தான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல பிரயாசங்கள், பிள்ளைகளுடைய கையின் பிரயாசம், உங்கள் கையின் பிரயாசம் பூமியில் இருக்கிற நாள் வரைக்கும் ஆசீர்வாதமாக இருக்கணும்னா உங்களுடைய கிரியைகள் சுத்தமாக இருக்கணும். இப்போ பிரயாசம், அடுத்தது பொறுமை. வேதம் சொல்லுகிறது, உபத்திரவத்தில் பொறுமையாயிருங்க.
இந்த இடத்துல பொறுமை இருக்காது. உறவுகளை சூஸ் பண்ணுறதுல இல்லை, உறவுகளை தேர்ந்தெடுத்துக்கொள்ள பொறுமை இருக்காது. படிக்கிற பொழுதே லவ் பண்ண ஆரம்பிச்சிடும். காலேஜ் கண்டினியூ பண்ணுறது, அதை முடிக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணுறோம் போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில். இந்த சினிமேட்டிக்காக வரும். அதுக்கப்புறம் அவங்களே கருத்து வேறுபாடில் அவங்களே டிவோர்ஸ் அப்ளை பண்ணி அவங்களே பிஜி முடிக்கிறதுக்குள்ளே டிவோர்ஸ் ஆகிடும். இது நடந்துருக்குது நிறைய நாட்டில் இல்லை, நம்ம நாட்டிலே நடந்துருக்குது. இது தெரியாமல் நான் வேறு சொல்லி தொலைச்சிட்டேன். அதனால தான் எனக்கு இது ரொம்ப மனசில் இருக்குது. இது என் காதுக்கு வந்துடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. நான் நினச்சேன் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் போலுதுன்னு. அது பெரிய பூகம்பம் ஆயிடுச்சு. என்னது, சிங்கப்பூரில் இருக்கிற பாஸ்டர் சொல்கிறாரு என் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என்கிட்ட தீர்க்க தரிசனமாக சொல்கிறாருன்னு பார்த்தா, இல்லை இல்லை கல்யாணம் ஆயிடுச்சு தெரியாது அவங்களுக்குன்னு கேட்டாருன்னு. அப்புறம் பார்த்தா எல்லா மேட்டரும் வெளில வந்துச்சு. எனக்கு தெரியாது, என்கிட்ட சொல்லணும் இல்லை, சொல்லாதேன்னு. இல்லை தெரியாது நான் சொல்லணும் இல்லை, நான் நினச்சி இது தெரிஞ்ச மேட்டர்னு. எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஓரளவுக்கு 500 பேருக்கு தெரிஞ்சிருக்கு. 500 பேர் மறைச்சானா என்னன்னு தெரியல. என்கிட்ட கேட்டாங்க, ஆமாம் கல்யாணம் ஆயிடுச்சுன்ட்டேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களே போனாங்க, அவங்களே டிவோர்ஸ் வாங்க, அவங்களே முடிச்சுட்டாங்க. அப்புறம் வேற இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது எல்லாமே நடக்குது. திருச்சபைக்கு வருகிறவருக்கு, அதான் நம்ம சபை இல்லை, இது ஒரு நாட்டில் ஒரு இடத்துல நடந்துச்சு. அது ஒன்றுமே பண்ண முடியல. பாப்பா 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 தாப்பா போட்டுக்குச்சு. கடைசியில் அவ்வளோதான், எல்லாம் கூலாகிடும். எதனா பண்ணால் உள்ளே போய் கதவு சாத்திக்குவோம், பையனோ பொண்ணோ என்ன. அப்புறம் எல்லாம் டப டபடன்னு தட்டுவோம். அப்புறம் கதவு திறந்து பார்த்து போயிட்டாங்களா, எல்லாம் இருக்காங்களா, சொன்னால் நான் வெளில வரேன். இது மாதிரி நிறைய பார்த்துருக்கீங்க இல்லையா? பொறுமை பொறுமை. இந்த மாதிரியெல்லாம் நம்ம குடும்பத்தில் நடக்குதா? நடக்கலாமா? அந்த தீங்கு வரப்பொழுது நம்ம குடும்பத்துக்கு நடக்கூடாது ஐயா. கல்லறை திருநாள் போ, இன்னும் கர்த்தருக்கு பொல்லாப்பான காரியம்லாம் செய், கர்த்தர் கொடுத்த சரீரத்தை அசூசிப்படுத்து, குடிக்கல, சிகரெட் பிடிக்கல, வேசித்தனம் பண்ணல, மற்றபடி எல்லாம் நம்ம எல்லாம் போய் உறவாடுறோம், பிரித்தெடுக்கப்படாத வாழ்க்கையில் இருக்கிறோம். அப்போ நம்ம சரீரம் வந்து பாதிப்புக்குள்ளாகும். உடல் நல்ல சொல்ல, நம்ம பெத்த பசங்க கொஞ்சத்தில் நம்ப முடியாது. எப்படி இருக்கும்? பெத்த பசங்களை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை வருதுன்னா, தேவன் கொஞ்சம் கூட நம்மளை நம்ப முடியல. உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த சுவிசேஷ வேலையை கர்த்தர் எடுத்து கொடுத்தால் பவுல் சொல்றார், can Lord trust you? நம்ப முடியுமா? உபத்திரத்தில் நிற்பீங்களா? வரங்கள் வல்லமை செயல்படுகிறது எல்லாரும் விரும்புவாங்க. உபத்திரத்தில் நிற்கிறவனுக்கு தான் அது கர்த்தர் கொடுக்கிறார். பவுல் வாங்கின அடி ஒத்த உபத்திரத்தில் நின்ற மனுஷன். இங்க ஆபிரகாமுடைய வீட்டில் அது வேற மாதிரி அடி. வாழ்க்கையில் நிந்த தொடர்ந்து ஒரு நிந்தை வந்து கொண்டிருக்கு.
பிள்ளை இல்லை. அது இல்லைன்றதை வந்து அவங்களால டைஜஸ்டும் பண்ண முடியல, அவங்களால அதை கேட்காம இருக்க முடியல. கர்த்தர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஊரும் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குது. ஊருக்கும் வந்து வாயை மூட முடியல. 75 வயசுல எனக்கு குழந்தை பிறக்குமான்னு கேட்காம இருக்கலாம். இந்த கிழவனுக்கு எப்படி பிறக்கணும்னு நினச்சிருக்கலாம். உங்களுக்கு ஒரு நிந்தை அவமானமாக இருக்குது. வேலைக்காரங்களுக்கெல்லாம் பிள்ளை இருக்குது, எங்களுக்கு பிள்ளை இல்லை. சாராளம்மையார் பார்த்தாங்க, ஆகாரை கூப்பிட்டு சரகேட்டட் மதர் மொத மொத கொண்டு வந்தது அந்த அம்மா தான். இப்போ தான் IVF fertility கிளினிக்கெல்லாம் அதை பார்த்துட்டு தான் வந்துச்சு. வாடகைத்தாய் வாசிக்கிறேன் இல்லையா, சோதனை கூட இல்லை, வாடகைத்தாய் மட்டும் சொல்கிறேன். அவளை கொண்டு வந்து அவளோட சேரும் சரகேட்டட் மதர்ஸ். இப்போ வாசிக்கிறோம் செய்தித்தாளில், புஸ்தகங்க, பத்திரிகைகள்லாம். அப்போ ஆரம்பிச்சு விட்டது தான் அது. பார்த்தா அது பெரிய விளைவை உண்டு பண்ணிடுச்சு. நட்பை உருவாக்குற துரிதப்படுத்துவாங்க. நீங்கள் இத்தனை வருஷம் தெரிஞ்ச ஃபேமிலி, இத்தனை வருஷம் பழகின family, known devil is unknown better than unknown angel. அந்த பழமொழி அடிக்கடி சொல்லுவாங்க விசுவாசிங்க. தெரிஞ்ச குடும்பம், தெரிஞ்ச பிசாசு இது, தெரியாத தேவதை வேணாம், தேவதை வேணான்னு சொல்லிட்டியா அப்போ அது பிசாசாக தான் இருக்கும். நீ தான் சொன்ன நோன் டெவில்னு, கல்யாணத்துக்கு அப்புறம் டெவிலாக தான் இருக்கிறான் அவன். அந்த பொண்ணு டெவிலாக தான் மாறும், அது ஏஞ்சலாக மாறும். ஏஞ்சல் யானா தான் கோச்சிக்காதீங்கன்னு சொல்கிறேன். டெவில் தெரிஞ்சு தானே போனேன், டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுக்குவாங்க. அவசரம். உபத்திரவத்தில் பொறுமையாக இருங்க. தாழ்வு காலத்தில் சகோதரத்தில் போவாத, ஆபத்து காலத்தில் சகோதரத்தில் போவாத, அந்நியனே வாசி. இது எவ்வளோ வாசித்தாலும் அங்கே தான் போய் நிற்கும். அப்புறம் அவன் இதை சொன்னா, அதை சொன்னா, அதை சொன்னா, இதை சொன்னான்ட்டு அது பெரிய பிரச்சனையாகிடுது. கருத்து வேறுபாடுகள். இப்போ எல்லாரும் ஒரே வேதத்தை தான் நம்ம படிக்கிறோம். வாத்தியார் எல்லாருக்கும் ஒரே பாடம் தான் எடுக்கிறார். ஒரு புள்ள அதிக மார்க் எடுக்குது, ஒரு புள்ள கம்மியாக எடுக்குது, ஒரு புள்ள ஃபெயில் ஆகிடுது, ஒரு புள்ள பரீட்சை வரமாட்டது, ஒரு புள்ள நிறைய மார்க் எடுத்து இந்த கிளாஸ்லேயே இருக்க தகுதியில் டபுள் ப்ரொமோஷன் வாங்குது. சபையும் அப்படிதான். ஒரே போதனை, ஒரே சத்தியம், ஒரே உபதேசம். ஏன் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பொருளாதாரம் இல்லை? ஏன் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி சரீர நிலை காணப்படலை? ஒருத்தருடைய குடும்ப பின்னணிக்கு ஏற்றபடி, பழக்க வழக்கங்களுக்கு ஏற்றபடி, உணவு கலாச்சாரம், பொருளாதார கலாச்சாரம், குடும்ப பின்னணிக்கு ஏற்றபடி புழக்கம், பணப்புழக்கம், வியாபாரத்துக்கு ஏற்றபடி, வேலைக்கு ஏற்றபடி, கல்வி தகுதிக்கு ஏற்றபடி, மனநிலைக்கு ஏற்றபடி, ஆத்துமா வாழ்ந்து போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கிறார்கள். ஆனால் கிராஃப்ஸில் பார்த்தீங்கன்னா இப்படி ஏறி இறங்கி இருக்கும். ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று உயர்ந்திருக்கும், ஒன்று தரமட்டமாக இருக்கும். ஏன்? உரைக்கப்படுகிற உபதேசத்துக்கு உத்தமமாக செவி சாய்க்கிறது இல்லை. ஏற்றத்தாழ்வு உபதேசத்திலே வந்துடும். உபதேசம் ஒன்றா தான் இருக்கும். அதை கடைப்பிடிக்கிறதுலே கொஞ்சம் நம்மளே ரிலாக்ஸேஷன் வாங்கிக்குவோம் கர்த்தர்கிட்ட. கர்த்தர் பார்த்து கொள்வார். என்னது நல்ல விதமாக சொல்ல, கர்த்தரை பார்த்து கொள்வார்னு. Taking things for granted.
ரட்சிக்கப்பட்டுருவாங்க எப்படியும், நல்லா படுவாங்க. நான் அவங்க படுறாங்களோ இல்லை, நான் நல்லா படுவேன், அப்படி தான் எடுத்துக்கொள்ளணும். துணிகரமாக போகிறது. அவன் ஷிப்பில் வேலை செய்கிறான், ஏர்லைனில் வேலை செய்கிறான், ஏர்கிராஃப்டில் வேலை செய்கிறான், அவன் இவ்வளோ சம்பாதிக்கிறான், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமாயிடும் லைஃபு. அதுக்கப்புறம் கர்த்தர் எங்களுக்கு ஏன் இந்த நகோமி போல சொல்ல வேண்டியதான், தேவன் எங்களுக்கு கசப்பை ஊற்றினார், தேவன் எங்களை இங்கேயே நடத்தினார், கர்த்தர் எங்களை ஏவினார் தாவினார், தேவனுடைய பாத்திரத்தில் உட்கார்ந்து இந்த ஃபேமிலி நாங்கள் ஒன்றும் கிடையாது. பெத்லகேம் விட்டு போகிறது, அதுக்கப்புறம் மோவாப் தேசத்துக்கு போகிறது, இதெல்லாம் நம்மளுக்கு அந்த உடனே கை கால் விளங்காமலாம் போகாது. நீங்கள் பெத்லகேம் விட்டு போகிற பொழுது நகோமிக்கும் நகோமி குடும்பத்துக்கும் எந்த தடையும் வரல. ஆனால் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்துக்கு போகிற பொழுது இந்த பார்வோன் கொஞ்சத்தில் விடல, டக்கு டக்குன்னு எல்லாம் ஓப்பன் ஆச்சு. தேவ சித்தம் இல்லாத விஷயத்துக்கு, தேவ சித்தம் இருக்கிற விஷயத்துக்கு 1000 தடை வருது. ஆனா கல்யாணத்தை யோசிப்பா மனுஷன், இது உண்மையிலே தேவ சித்தம் தான். நான் பார்த்தோம் பார்த்தேன், இந்த பொண்ணாடா பார்த்தேன்னு உலகமே சொல்லும். இந்த மனுஷனா கட்டின நீ.